ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மார்கழி 1. மார்கழி 1 நம்ம வீட்டில் நான் என்னென்னலாம் வேலை செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேன். மார்னிங் வந்து 5:30லேருந்து ஒரு 9 o'clock வரைக்கும் உள்ள வீடியோவை உங்களுக்கு நான் வந்து கவர் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். முதல்ல வந்து காலையில் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்ச உடனே போய் கீழே கோலம் விட்டுட்டு வந்துட்டேன். கொஞ்சம் வெளிச்சம் வந்த உடனே நம்ம வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சூரியன் இப்போ தான் தெரியுறாங்க பாருங்களேன். லைட்டாக கொஞ்சம் வெயில் வந்துட்டு இருக்குது. நேற்றெல்லாம் கொஞ்சம் வெயில் அடிச்சது தான். இன்றைக்கி வந்து மழை ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா கடலூரில். அதனால் வந்து அப்படியே நம்ம காலையிலே கொஞ்சம் துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் இருக்குது. பார்த்திங்கன்னா சூரியன் அழகாக வந்துட்டு இருக்காரு பாருங்களேன். சூப்பரான காட்சி இது. காலையில் எந்திரிச்ச உடனே இந்த மாதிரி ஒரு இயற்கையான சூழ்நிலைகள், மரம், செடி இதெல்லாம் வந்து பார்க்குறப்ப மனசுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அங்கே பாருங்களேன், காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொக்கு வந்து மேய்ஞ்சிட்ருக்கு. இங்கெல்லாம் வந்து ஏற்கனவே எவ்வளோ தண்ணி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். இப்போ எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்லாவே தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு. அங்கே பாருங்கள், கொஞ்சம் தான் நிற்கிது. இந்த கொக்கெல்லாம் வந்து அழகாக அதில் வந்து மேய்ஞ்சிட்ருக்கும். நிறைய கொக்கு இங்கே வரும்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த கோலம் தான் போட்டிருக்கேன். மார்கழி 1 அன்னைக்கு இந்த கோலம் தான் நம்ம வாசலில் போட்டிருக்கோம். நல்லா இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
மாதம்னாலே வந்து சுடுதண்ணி தான். அதனால் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் வந்து பச்சை இலையெல்லாம் பறிச்சுட்டு வந்து இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா நொச்சி தழை, வேப்ப இலை, அதோட ஆடாதோட இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு தண்ணியில் வந்து குளிப்பாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா உடம்பு வலிலாம் வராமல் இருக்கும். ஈர விறகுன்றதுனால பிடிக்கவே இல்லை. ஒரு மினி கிராமத்து வாழ்க்கைன்ற மாதிரி தான் காலையில் டைம் எங்களுக்கு இருக்கும். இந்த மார்கழி மாதம் ஃபுல்லும் கொஞ்சம் கொஞ்சமாக புகஞ்சி எரியும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இப்போ சூப்பராக வந்து கொஞ்சம் வெயில் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கே வந்து நான் பெட்ஷீட்டு, தலைக்காணி உரை இதெல்லாம் துவைச்சி எல்லாம் வந்து போட்டுருவேன். நம்ம வீட்டில் இப்போ வந்து தோட்டம், நம்ம சைடில் வந்து தோட்டம் இப்போ வந்து கொஞ்சம் புதுசாக நாங்கள் அப்டேட் பண்ணிருக்கோம். அது என்னென்ன செடிலாம் நான் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு காட்டுறேன் வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொய்யா செடி நல்லாவே வந்து வளர்ந்துருச்சு. இது யதார்த்தமாக நான் வந்து வெளியில் ஒரு ரோட்டில் இருந்து தான் இதை எடுத்துகிட்டு வந்து வச்சேன். சின்னதாக ஒரு செடி கிளம்புச்சு, அதை எடுத்துகிட்டு வந்து நெட்டு வச்சேன். சூப்பராக வந்து வந்துருச்சு. என் ஹைட்டுக்கு இருக்குது நல்லா பாருங்களேன், சூப்பராக வந்துருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பப்பாளி மரம். பப்பாளி வந்து நல்லா உயரமாக போயிட்டுருக்கு. மேலே தான் இருக்குது காய். பழுத்துச்சுன்னா வந்து பறிக்கிறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் செங்காயாக இருக்கப்ப பறிச்சிடுறது.
அதோட பார்த்திங்கன்னா இங்கே நாங்கள் வந்து இந்த பலாப்பழம் சாப்பிட்டுட்டு விதை போட்டோம். அது கொஞ்சம் வளர்ந்துருந்தது, நிறையா வந்து செத்து போச்சு. இப்போ 2 தான் இருக்குது. இதை எடுத்து நம்ம வேறு இடத்துல தான் நடணும். அதோட பார்த்திங்கன்னா பிரண்டை வந்து மாடி தோட்டத்தில் வச்சப்போ அந்த அளவுக்கு ஒன்றும் ஃப்ரெஷ்ஷாக வரவே இல்லை. ஆனால் கீழே கொண்டு வந்து வச்ச உடனே நிறைய பிரான்ச்சஸ் பாருங்களேன், கீழெல்லாம் நல்லா படர்ந்து போகுது. நல்லா சூப்பராக வந்து கிளம்புது. அதுக்கு கூட இஞ்சி செடியும் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி செடி, இஞ்சி செடியுமே நல்லா சூப்பராக வருது பாருங்களேன், ஃப்ரெஷ்ஷாக. நம்ம என்ன இதில் இஞ்சி அறுவடை பண்ணவே இல்லை, ஆனால் நல்லா சூப்பராக வந்து இப்போ தான் வருது. நல்லா வந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம பறிச்சுக்கலாம். எதுலேயும் பார்த்திங்கன்னா பிரண்டையை பாருங்களேன், கொடி அப்படியே ஏறுது மேலே. பிரண்டை வந்து நல்லா சூப்பராக வந்திருக்கு. நம்ம மாடி தோட்டத்தில் வச்சுருந்தோம் இல்லையா பப்பாளி செடி, சின்ன சின்ன செடியாக இருந்ததுல, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நாங்கள் தோட்டத்தில் வச்சுட்டோம். பார்த்திங்கன்னா நல்லா வந்து வளர்ந்துருக்கு, சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்களேன். பார்த்தாலே என் கழுத்தளவுக்கு நல்லா வந்துருச்சு. கற்பூரவள்ளி வந்து நான் நிறையா வச்சுருப்பேன். ஏன்னா கற்பூரவள்ளிலாம் நம்ம வந்து மருந்து பொருள், இதெல்லாம் நம்ம வீட்டில் வந்து வச்சுருக்கணும். டக்குன்னு ஒரு சளி பிடிக்குது அப்படின்னா நம்ம டக்குன்னு வந்து 2 பறித்து சாப்பிடலாம், கஷாயம் போட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம். அதோடு வந்து பார்த்திங்கன்னா வெத்தலை செடி இப்போ தான் நெட்டு வச்சுருக்கேன். சரி மழையில் ஏதாச்சும் நல்லா கிளம்புதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட்டு நிறைய வந்து அதில் பிரான்ச்சாக நிறையா வந்துகிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன செடியாக எடுத்து இந்த மாதிரி நெட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வந்து படரும். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா கருந்துளசி வச்சுருக்கேன். துளசிலாம் நல்லா ஹெர்பல், அது நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கணும் கண்டிப்பாக. இங்கே பார்த்திங்கன்னா இங்கேயும் ஒரு பப்பாளி செடி இருக்குது, இதுவும் நல்லா ஹைட்டாக வந்துருச்சு. அதோடு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரே ஒரு செம்பருத்தி செடி தான் இப்போ கிளம்புது. ஒரு 4-5 கிட்ட எடுத்துகிட்டு வந்து வச்சேன், ஆனால் இது ஒன்று தான் கிளம்புது. இது வந்து ஒரு பூ நல்லா சாமிக்கு வச்சோன்னா சூப்பராக இருக்கும். அது மகிழம்பூவோ ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, அந்த செடி தான் இது. அதோட வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பலாமரம். துளசிலாம் என்னன்னே தெரியல, ஒரே பூச்சி வந்து பிடிச்சிட்டு இருக்கு ஒரு மாதிரி பாருங்களேன், இலையெல்லாம் வந்து பூச்சி இருக்குது. இதுக்கெலாம் தண்ணி வந்து நம்ம காலையிலே வந்து மோட்டர் போட்டு தண்ணி வந்து விட்டுருவோம். இங்கே ஒரு பலா செடி இருக்குது. எல்லாமே ஒன்றா வச்சது தான், ஆனால் இது மட்டும் கொஞ்சம் சின்னதாகவே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் ட்ராகன் ஃப்ரூட் செடி மேலே நம்ம மாடியில் வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்துன்னு வந்து கீழே வச்சோம். அது பாட்டு நல்லா நீட்டாக போயிட்டே இருக்குது. இதில் தான் நான் வந்து ஒரு சின்ன சின்ன பீஸாக வந்து பறித்து அங்கே வச்சேன். இப்போ தான் சின்னதாக ஒரு கருவேப்பிலை செடி கிளம்புது. சரி இது அப்படியே கிளம்புட்டுன்னு விட்டுட்டேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு தோட்டம் வந்து இப்படி தான் இருக்குது. இந்த அளவு தான் செடி வச்சுருக்கேன். இன்னும் வந்து இங்கெல்லாம் நிறையா க்ளீன் பண்ணணும். நிறையா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து நிறையா கொஞ்சம் செம்மண்லாம் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா இங்கே நிறையா வெஜிடபிள்ஸ் செடியெலாம் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கப்புறம் நம்ம போய் வீட்டில் போய்ட்டு சமையல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆஃபீஸ் கிளம்ப கரெக்டாக இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் என்னோடய மார்கழி 1 அன்னைக்கு நம்ம வீட்டில் நான் செஞ்ச வேலைகள். அதுக்கப்புறம் மார்னிங் டைம் நான் என்னென்னலாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுற வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.